வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சிறகடிக்க ஆசை சீரியல்ல என்ன எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரோஹிணியோட ஐடியாவை கேட்டு பிஏ வீட்டுக்கு திருட வர எதிர்பார்க்காம மனோஜ் வர அவர் மாட்டிக்கிறாரு. கடைசியில மனோஜ் முகத்துலயும் ஒரு கேப்பை போட்டு விட்டுட்டு ரெண்டு பேரும் ஃபைட் பண்ணிட்டு இருக்க மீனாவும் ஸ்ருதியும் வந்துடுறாங்க. பிஏவை செம்மையா அடிச்சு உதச்சி அவங்க பிடிக்கலான்னு திட்டம் போடுறப்ப நைஸா தப்பிச்சு ஓடிடுறாரு. அப்போ ஸ்ருதி ஏற்கனவே மனோஜை அடிச்சு துவைச்சு போட்டிருக்காங்க. சரி அவன் போயிட்டு போறான், அதான் நகை நம்ம கிட்ட இருக்கே, இவனை விட்டுறக்கூடாது வாங்க அப்படின்னு மனோஜை எடுத்து ரெண்டு பேரும் சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. அவங்களுக்கு மனோஜ் அடையாளம் தெரியல, ஏன்னா அவர் முகத்துலயும் கருப்பு கேப் போட்டிருக்கு. ஸ்ருதி அடிச்சதுல ரொம்பவே நொந்து போய் படுத்து கிடந்த மனோஜ் தட்டு தடுமாறி எழுந்து உட்கார்ந்த உடனேயே ரெண்டு பேரும் வந்து போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துறாங்க. மீனா புடிச்சுக்கோங்க, நான் எகிரி அடிக்கிறேன் அப்படின்னு ஸ்ருதி பக்கத்துல இருக்க சோஃபால ஏறி மறுபடியும் மனோஜ் மேல வந்து தொப்புன்னு குதிக்கிறாங்க. அவ்வளவுதான், மனோஜ் மறுபடியும் பிளாட்டு. ரெண்டு அறவேக்காடுங்களும் தலையில இருக்க தொப்பியை கழட்டலான்னு இல்லாம அடிக்கிறதுல தான் குறியா இருக்குதுங்க. அவரு ஆ அம்மான்னு அனுத்துற சத்தத்தை கூட அவங்க அடையாளம் கண்டுக்க ரெடியா இல்ல. அப்போ விஜயா வீட்டுக்கு வர்றாங்க. உள்ளர நடக்கிறத பார்த்து அதிர்ச்சியாகி, ஏய் என்னடி பண்றீங்கன்னு கேட்க, ஆண்டி நம்ம வீட்டுக்கு திருடுங்க வந்துட்டாங்க அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, திருடனா அப்படின்னு அதிர்ச்சியா விஜயா கேட்க, ஆமாங்க ஆண்டிங்கிறாங்க. நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு ஓட பார்த்தாங்க. நாங்க ஒருத்தங்கிட்ட இருந்து நகையை வாங்கிட்டோம், இவன் மாட்டிக்கிட்டான்னு சொல்லிட்டு வாய் இந்த பக்கம் பேசிட்டு இருக்க கையை மனோஜ் மேலதான் விளையாடிக்கிட்டு இருக்குது. அப்படியா அப்படின்னு கேட்டுட்டு உள்ளர வர்ற விஜயா, அவனை தூக்கு அப்படின்னு விஜயா சொல்ல, ஸ்ருதியும் மீனாவும் சேர்ந்து மனோஜை திருப்பி பிடிக்கிறாங்க. நீங்களும் ஒண்ணு வைங்க ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, தன்னோட ஹேண்ட்பேக்கை சுருட்டி இந்த பக்கம் லெஃப்ட்ல ஒண்ணு ரைட்ல ஒண்ணு, திருடுவாட வர்ற திருடுறதுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு மாத்தி மாத்தி ஹேண்ட்பேக்காலே அடிக்கிறாங்க விஜயா. போடுங்க ஆண்டி அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அடி தாங்க முடியாம சொல்லண்டு போய் மனோஜ் செவுத்துல ஒரு இடி இடிச்சிட்டு நிக்கிறாரு. அப்பயும் விஜயா விடாம முதுகுல ஹேண்ட்பேக்கால அடி அடின்னு அடிக்கிறாங்க. திருட வர்றியா, என்ன தைரியம்டா உனக்கு அப்படின்னு விஜயாவும் குமுறி குமுறி எடுக்கிறாங்க. அப்போ ரோஹிணி அங்க வர்றவங்க இதை பார்த்து அதிர்ச்சியாயி நிக்கிறாங்க. ஏன் வீட்லயே திருட வர்றியா, யார் ராணின்னு கேட்டுக்கிட்டு டீப்பாயில வச்சு டொப்பு டொப்புன்னு சாத்திக்கிட்டே இருக்காங்க விஜயா. ரோஹிணி பயத்தோட மீனா என்னாச்சுன்னு கேட்க, ரோஹிணி திருடு நகையை திருட வந்திருக்கான், அதான் அடிச்சிட்டு இருக்கோம் அப்படின்னு மீனா சொல்ல, ஐயோ இந்த பிஏ மாட்டிக்கிட்டான் போல இருக்கே அப்படின்னு ரோஹிணி திகைச்சு போய் நிக்க, ரோஹிணி நீங்களும் வந்து அடிங்க அப்படின்னு ஏதோ பந்தியில சாப்பிடுவாங்கன்ற மாதிரி ஸ்ருதி கூப்பிடுறாங்க. ஐயோ இப்ப பேக் அடிச்சா இவங்களுக்கு நம்ம மேல சந்தேகம் வருமேன்னு நினைக்கிற ரோஹிணி ஆ அப்படின்னு முன்னாடி வர்றாங்க. எப்படியும் பிஏ மேல பயங்கர கடுப்புல இருக்க ரோஹிணி வச்சு சாத்து சாத்துன்னு சாத்துன்னு முடிவு பண்ணிட்டு பயங்கரமா அடிக்கிறாங்க அவங்களும். மனோஜ் பேச கூட யாருமே இடம் கொடுக்கல.
அப்போ முத்துவும் அவங்க அப்பாவும் பேசிக்கிட்டே வர்றவங்க இந்த காட்சியை பார்த்துட்டு அதிர்ந்து போய் நிக்கிறாங்க. விஜயா என்னாச்சுன்னு அண்ணாமலை கத்த, ஏங்க நம்ம வீட்டுக்குள்ள திருட வந்திருக்காங்க அப்படின்னு விஜயா சொல்ல, ஏங்க கல்யாணத்துக்கு வாங்கி வச்ச நகைய திருட வந்திருக்காங்க, ரெண்டு பேர் வந்தாங்க, அதுல ஒருத்தன் மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னு மீனா வந்து சொல்ல, கையை முறுக்கிக்கிட்டு நகைய வீடு பூந்து திருட வந்திருக்காங்க, அதுவும் நம்ம வீட்லயே அப்படின்னு முத்துவும் பயங்கர கோவமா வந்து இவங்க துவைச்சிட்டு இருக்க அந்த துணிய பாவம் மனோஜ வாங்கி வயித்துல குத்து குத்துன்னு குத்துறாரு. போடுறா நல்லா போடுறா போடுன்னு விஜயா ஊக்கம் கொடுக்குறாங்க. அடி அடி அடிடா நல்லா அடி அப்படிதான் போடுன்னு பயங்கரமா பைல்வான் மாதிரி களத்துல இறங்கி கைய கால காத்துல வீசிட்டு இருக்காங்க விஜயா. அவ்வளவுதான், முத்தும் அடி அடின்னு அடிச்சு துவைச்சி சோத்து கையை பின்பக்கமா முறுக்கிடுறாரு. எலும்பு கடகடன்னு முறியிற சத்தம் நமக்கே நல்லா கேக்குது. மனோஜ் அடி வாங்குறத பார்க்க பாவமா இருக்கிறத விட விஜயா பண்ற சேட்டையை பார்த்து சிரிப்பு சிரிப்பா வருது நமக்கு. வலி தாங்க முடியாம அம்மா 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 அம்மான்னு கத்துறாரு மனோஜ். அந்த அம்மாங்கிற வார்த்தை தான் கொஞ்சமா விஜயாவை ரீச் பண்ண, ஏய் நிறுத்து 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 நிறுத்துறா ஏய் அப்படின்னு விஜயா கத்திக்கிட்டு இருக்க முத்து இன்னும் ரைட் ரைட் ஹேண்ட முறுக்கிட்டு இருக்காரு. என்னாச்சு ஆண்டின்னு ஸ்ருதி கேட்க, இரு இரு இரு, இந்த குரலை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு விஜயா கத்திட்டு இருக்க, அம்மா அம்மா நான் தாம்மா அப்படின்னு மனோஜ் ஈன ஸ்வரத்துல கத்த, முத்து அவர் தலையில இருக்க அந்த மங்கி கேப்ப கழட்டுறாரு. அப்படியே சுருண்டு போய் சோஃபால விழுற மனோஜ் கிட்ட ஐயோ மனோஜ் அப்படின்னு ஓடி வர்றாங்க ரோகிணி. அப்படியே அதிர்ந்து போய் பார்த்துக்கிட்டு இருந்த விஜயா மனோஜ் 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 அப்படின்னு பதறிக்கிட்டு இருக்க, மனோஜ் ரொம்ப அடிபட்டுருச்சா மனோஜ் மனோஜ் அப்படின்னு ரோஹிணி பதட்டமா பதறாங்க. நீயாடா அப்படின்னு விஜயா கேட்க, அம்மா நான் தான் இவ்வளோ நேரம் அம்மா அம்மான்னு கத்துறேன்ல அப்படின்னு மனோஜ் பேச முடியாம பேசி சொல்ல, அவர் முகம் உடம்பு ஃபுல்லா அடின்னா அடி, அம்மா வலி தாங்க முடியலம்மா அப்படின்னு அவரு பரிதாபமா சொல்ல நமக்கே பாவமா இருக்கு. ஐயையோங்கிற மாதிரி ஸ்ருதி மீனாவை பார்க்க, மீனாவும் கொஞ்சம் பயத்தோட ஸ்ருதியை பாக்குறாங்க. என்னடா அப்படின்னு விஜயா கேட்க, என்னம்மா எல்லாரும் சேர்ந்து இப்படி அடிச்சிட்டீங்களேம்மா, வலிக்குதுமா முடியலம்மா வலிக்குதுமா அப்படின்னு ரொம்பவே வலியில பயங்கரமா கஷ்டப்பட, சாரிடா மனோஜ் அப்படிங்கிற விஜயா, ஸ்ருதி நீ ஏம்மா திருடன்னு சொன்னேன்னு கேக்குறாங்க. ஆமா ஆண்டி மாஸ்க் போட்டிருந்தாரு அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, டேய் வீட்டுக்குள்ள மாஸ்க் போட்டுட்டு திருட ஆரம்பிச்சிட்டியாடா நீ அப்படின்னு முத்துக்கத்த, டேய் நான் ஒன்னும் திருடலடா, நான் வீட்டுக்குள்ள வரும்போது ஒரு திருடன் வெளியில போனான்டா, அவனை தான் பிடிக்க போனேன், அவன் அவன் என் கண்ணாடியை கழட்டிட்டு மாஸ்க் மாதிரி ஒன்ன மேல போட்டு விட்டான்டா, அதை உருவி எடுக்கிறதுக்குள்ள உன் பொண்டாட்டியும் ஸ்ருதியும் சேர்ந்து மாங்கு மாங்குன்னு அடிச்சுட்டாங்கடான்னு திக்கி திணறி சொல்றாரு மனோஜ். ஐயோ அம்மா வாய் வலிக்குதே அப்படின்னு அவர் அழுதுட்டு இருக்க, முத்து விஜயா ரெண்டு பேரும் ஸ்ருதியையும் மீனாவையும் பார்த்துட்டு இருக்காங்க. கொலை வெறியோட அவங்க ரெண்டு பேரையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க ரோஹிணி. இந்த ஸ்ருதி இருக்காளே, அவ ப்ரூஸ்லி படத்துல வர்ற மாதிரி மாறி மாறி நெஞ்சிலேயே உதைக்கிறா. ஐயோ அப்படின்னு மனோஜ் வலியில முனகிறாரு. அடிச்ச அடியில ஒரு வாயை கோணிட்டு போயிருது. நான் திருடன்னு நினைச்சேன் மனோஜ் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, திருடன் தான் அப்பவே ஓடி போயிட்டானேங்கிறாரு மனோஜ். ஐயோ மனோஜ் அப்படின்னு ரோஹிணி மனோஜை பார்த்துக்கிட்டு இருக்க, திருடன் எப்படிடா நம்ம வீட்டுக்கு திருட வந்தான்னு அண்ணாமலை கேக்குறாரு. மாமா, நானும் ஸ்ருதியும் நகைய சாமி ரூம்ல வச்சுட்டு கடைக்கு போனோம். ரோஹிணி அப்ப வெளியே போயிருந்தாங்க. அந்த நேரம் பார்த்ததான் வீட்டுக்குள்ள திருடன் வந்திருக்கான் அப்படின்னு மீனா சொல்ல ரோஹிணிக்கு பக்கு பக்குன்னு அடிச்சுக்குது. அங்கிள், நல்ல வேளை நாங்க கரெக்டா வந்தோம், அதனால நகையை காப்பாத்தணும். திருடன் ஃபேஸ கவர் பண்ணியிருந்தான். மனோஜ் ஃபேஸும் கவர் ஆயிருந்ததுனால நாங்க ரெண்டு திருடன் வந்ததா நினைச்சுக்கிட்டோம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல மெல்லவும் முடியாம துப்பவும் முடியாம தவிச்சிட்டு இருக்காங்க ரோஹிணி. அவங்க வெட்டின குழி கடைசியில அவங்களுக்கே ஆப்பா வந்து முடிஞ்சிருச்சு. மனோஜ் வலி தாங்க முடியாம வலிக்குதே வலிக்குதேன்னு கதறாரு. எல்லாரும் சேர்ந்து இப்படி என் பையனை போட்டு அடிச்சிட்டீங்களே அப்படின்னு விஜயா ரொம்பவே ஆதங்கத்தோட கேட்க, ஆன்ட்டி நாங்களாவது கையில தான் அடிச்சோம், நீங்க வந்து உங்க பேக்காலேயே போட்டு அவர் அடிச்சீங்க, நீங்க தான் ரொம்ப அடிச்சீங்க, உங்க பையன்னு தெரிஞ்சதை இப்படி மாத்தி பேசுறீங்க அப்படின்னு ஸ்ருதி கேட்டுட திகைச்சு போய் பாக்குற விஜயாவை மெதுவா நிமிர்ந்து பாக்குறாரு மனோஜ். அந்த ரணகலத்திலையும் குதூகலங்கிற மாதிரி முத்துவுக்கு சிரிப்பு வருது. ஆனா மூக்க திருகி சிரிப்பை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாரு. பெரிய யோகிய சிகாமணி மாதிரி ரோஹிணி விஜயாவை மறைச்சிக்கிட்டு இருக்காங்க. சரி, இதை இப்படியே விட்டா நல்லா இருக்காதுன்னு நினைக்கிற முத்து, அப்பா நம்ம வீட்டுல ரெண்டு வீராங்கனைங்க சேர்ந்து திருடனை அடிச்சு நகையெல்லாம் காப்பாத்திருக்காங்கப்பா அப்படின்னு முத்து சொல்ல, ஆ நான் புடிச்சேங்கிறாரு மனோஜ். அம்மா அப்படின்னு அவர் ஏதோ சொல்ல வர, இரு இரு மனோஜ், உனக்கு ஒத்தரம் கொடுக்கறதுக்கு நான் சுடுதண்ணி வச்சு எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு விஜயா கிச்சனுக்கு போக, மனோஜ் நீ வா அப்படின்னு ரோஹிணி மனோஜை பிடிச்சி தூக்க, நீயே என்ன அடிச்சு இல்லை அப்படிங்கிறாரு. சாரி மனோஜ், நீன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிக்கிட்டே ரோஹிணி மனோஜை பெட்ரூமுக்கு கூட்டிட்டு போறாங்க. மாமா கஷ்டப்பட்டு வாங்கின நகை இது போயிருந்தா தங்கச்சி கல்யாணத்துல பெரிய பிரச்சனை ஆயிருக்கும் அப்படின்னு மீனா சொல்ல, அப்படிலாம் ஒன்னும் ஆகாதுமா, நீ பீரோல் வச்சு போட்டுங்கிறாரு அண்ணாமலை. சரிங்க மாமான்னு மீனா ரூம்க்கு போறாங்க. ஏன்பா நம்ம வீட்டுக்குள்ளேயே திருட வந்திருக்கான், நகை இருக்குன்னு தெரிஞ்சு வந்திருப்பானா இல்ல தெரியாம வந்திருப்பானா அப்படின்னு முத்து சந்தேகமா கேட்க, எதுவா இருந்தாலும் ஓடிட்டான்ல, நாம தான் இனி ஜாக்கிரதையா இருக்கணுங்கிறாரு அண்ணாமலை. நான் மனோஜை பாக்குறேன்னு அவர் அவங்க ரூமுக்கு போறாரு. சிட்டியோட ஆபீஸ்ல சிட்டி பிஏவோட காயத்தெல்லாம் பரிசோதிச்சுட்டு இருக்காரு. முகத்துல கையை வைக்க, ஐயோ வலிக்குதுப்பா, கையை தொட்டா அங்க வலிக்குதுப்பான்னு கத்துறாரு பிஏ. அவரையும் ரெண்டு பேரும் தரமா வச்சு செஞ்சிருக்காங்க. ஏ எங்க இந்த கையை காட்டு சிட்டி பார்க்க அந்த கையில கட்டை போட்டிருக்கு. ஐயோ வலிக்குது விடு அப்படின்னு அவர் கையை எடுத்துக்க, என்னடா மூஞ்சி உப்புன டயர் மாதிரி இப்படி வீங்கி இருக்கு, அடி பலமோ அப்படின்னு சிட்டி கேட்க, ஐயோ சிட்டி நீ வேற பயங்கரமா அடிச்சிட்டாளுங்க, தாங்க முடியல வலி அப்படின்னு பிஏ சொல்ல, உனக்கு இது வேணும்டா அப்படின்னு சிட்டி சொல்ல, என்ன சிட்டி இப்படி சொல்றேங்கிறாரு பிஏ. நான் தான் எங்க ஆளுங்களை அனுப்பி எடுக்கலாம்னு சொன்னேன்ல நீ தான் பரம்பரை கொள்ளைக்கார மாதிரி வீம்பா கிளம்பி போன. சரி, போன வேலையவாவது ஒழுங்கா பண்ணி முடிச்சியா? போய் மாட்டி அடி வாங்கிட்டு வந்திருக்கிற, அதுவும் ரெண்டு பொம்பளைங்க கிட்ட அடி வாங்கிட்டு வந்திருக்க. உனக்கு போய் அந்த ரோஹிணி பயந்துட்டு இருக்கா பாரு அப்படின்னு கேவலமா திட்டுறாரு சிட்டி. இல்லை சிட்டி, அந்த ரோஹிணி புருஷன் கூட ஒரு தத்தி தான். அவனை நான் ஈஸியாக சமாளிச்சிட்டேன். ஆனால் அவளுங்க ரெண்டு பேரும் பொம்பளைங்களே இல்லைப்பா, பொம்பளை ட்ரெஸ் போட்ட ரவுடிங்க. கையை மடக்கி மடக்கி மூஞ்சிலேயே குத்துறாளுங்க. அதுலேயும் ஒருத்தி கராத்தே கத்திருப்பா போல இருக்கு, சேர் மேலெல்லாம் ஏறி கிக்கு விடுறா அப்படின்னு பிய சொல்லிட்டு இருக்க. ச்சே வாய் மூடு, ரெண்டு பொண்ணுங்களை சமாளிக்க முடியல, உன்ன மாதிரி ஆளுங்க என் கூட இருக்காங்கன்னா எனக்கு தான்டா கேவலம் அப்படின்னு சிட்டி சொல்ல, இல்லை சிட்டி, ரோஹிணி தான் பிளான் பண்ணி மாட்டி விட்டுருக்கா. இல்லைன்னா நான் போறது அவங்களுக்கு எப்படி தெரியும்? வீட்டில் யாரும் இல்லைன்னு வேற சொன்னா. அங்க போய் பார்த்தா மொத்த குடும்பமும் அங்கதான் இருக்கு. அந்த ரோஹிணி என்ன அடி வாங்க வைக்க தான் இவ்வளோ பிளான் போட்டிருக்கா, நான் அவகிட்டயே கேக்குறேன் அப்படின்னு பிஏ கஷ்டப்பட்டு போனை பாக்கெட்ல இருந்து எடுக்கிறாரு. இங்க மனோஜ் உடம்பு ஃபுல்லா ஊசி குத்த கூட இடம் இல்லாத அளவுக்கு காயம், எல்லாம் உள்காயம், வரி வரியா செவந்து கிடக்க அவர் உடம்பு. ஒத்தடம் கொடுத்துட்டு இருக்க, ஐயோ அம்மா அப்படின்னு ஒவ்வொரு ஒத்தடத்துக்கும் கரண்ட் ஷாக் கொடுக்குற மாதிரி கத்திக்கிட்டு எழுந்தெழுந்து படுக்கிறாரு மனோஜ். விஜயாவே பயந்து போய் மெதுவா தாண்டா வைக்கிறேன்னு மெதுவா வைக்க, ஐயோ அம்மா வலிக்குதுமான்னு கத்தி கத்தி டயர்டாகி விழறாரு மனோஜ். அம்மா வலிக்குதுமா அப்படின்னு அவர் கத்த, கொஞ்சம் பொறுத்துக்கடா மனோஜ் அப்படின்னு விஜயா சொல்ல, லைட்டா திரும்பி படுக்கிற மனோஜ், நீங்களும் தாம்மா அம்மா சேர்ந்து போட்டு என்னை அடிச்சிங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, டேய் நீ தானே எனக்கு எப்படிடா தெரியும், திருடன்னு நினைச்சுதானேடா அடிச்சேன், நீயாவது வாயை திறந்து சொல்லி இருக்கணும்ல அப்படின்னு விஜயா ஒத்தடம் கொடுக்க, ஐயோ அம்மா எங்கம்மா சொல்ல விட்டீங்க, வாயிலேயே போட்டு குத்துனீங்களேம்மா அப்படின்னு மனோஜ் வலியில துடிக்க, டேய் மனோஜ் தெரியாம பண்ணிட்டேன்டா, அந்த பூக்கட்டுறவளாலையும் அந்த பணக்கார பைத்தியத்தாலையும் தான் அடிச்சேன் அப்படின்னு விஜயா சொல்ல, அந்த பைத்தியந்தாம்மா என் வயிற்று மேல எகிரி எகிரி குதிச்சுது அப்படின்னு மனோஜ் சொல்ல, விஜயா வயிற்று மேல லைட்டா கொண்டு போய் வைக்க, ஐயோ அம்மா அப்படின்னு வலி தாங்க முடியாம எழுந்தே உட்கார்ந்துடுறாரு மனோஜ். ரோஹிணிக்கு இதை பார்க்க சகிக்கல. மனோஜ் சாரிங்கிறாங்க ரோஹிணி. நீ ஏன் சாரி சொல்றேன்னு அவர் கேட்க, இல்ல அந்த நேரத்துல நான் இருந்திருந்தேன்னா உன்னை அடி வாங்கவே விட்டுருக்க மாட்டேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஆமா இவ பெரிய ஜான்சி ராணி, பேசாம இருடி, சாரி சொல்ல வந்துட்டா அப்படிங்கிற விஜயா மனோஜ் ஆ ஆன்னு கத்த கத்த ஒத்தடம் வச்சிட்டு இருக்காங்க. அப்போ ரோஹிணியோட மொபைல் ரிங்காக போய் எடுத்து பாக்குறவங்க ஐயோன்னு திருட்டு மொழி முழிக்கிறாங்க. இருக்கவே இருக்கு கிளையண்ட்ஸ்ன்னு. ஆண்டி கிளையண்ட் கிட்ட இருந்து போனு நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு ரோஹிணி சொல்ல, ஏடி இப்ப அதுவாடி முக்கியம்னு விஜயா கேக்குறாங்க.
இல்ல ஆண்டி, ரொம்ப நேரமா கால் பண்ணிட்டே இருக்காங்க அப்படின்னு ரோகிணி சொல்ல, என்னமோ பண்ணு, அந்த மீனாவை சூப் வைக்க சொல்லு அப்படின்னு விஜயா மிரட்டலா சொல்ல, சரிங்க ஆண்டின்னு அங்கிருந்து ஓடுறாங்க ரோகிணி. உட்கார்ந்துருக்க மனோஜ டேய் படுறான்னு விஜயா இழுத்து விட அவரு பப்பரப்பேன்னு திருப்பி போட்ட தவக்கலையாட்டம் விழறாரு. அவரு அம்மா அம்மான்னு கதறிக்கிட்டு இருக்க என்னடா என்னடான்னு கேட்டுக்கிட்டே உத்தரவு வச்சிட்டு இருக்காங்க விஜயா. ரோகிணி படபடன்னு பால்கனி வழியா வெளியே வந்து என்ன சொல்லுங்கிறாங்க. என்ன பிளான் பண்ணி மாட்டி விட்டு அடி வாங்க வச்சுட்டல்ல, என்ன பழி வாங்கிட்டல்ல அப்படின்னு சிட்டி கேட்க, நான் ஒன்னும் பிளான் பண்ணல, நீயே மாட்டிக்கிட்ட, உன் திறமை அவ்வளவுதான் அப்படின்னு ரோகிணி சொல்லிட்டு இருக்க ஸ்பீக்கர்ல இதை கேட்டு சிட்டி சிரிச்சிட்டு இருக்காரு. நீ என்ன மிரட்டி காசு வாங்கிட்டு இருக்க, எந்த வேலையை தான் உருப்படியா செஞ்சிருக்க, உன்னால முடியலன்னா வேற நல்ல ஆளை யாரையாவது அனுப்பியிருக்கணும், நீ எதுக்கு வந்தேன்னு ரோகிணி கேக்குறாங்க. அதெல்லாம் விடு, இப்ப என் உடம்புல டேமேஜ் அதிகமாயிடுச்சு, நான் கேட்ட பணம் வரணும் அப்படின்னு பிஏ சொல்ல, இங்க பாரு, நான் உனக்கு ஒரு நல்ல சான்ஸ் கொடுத்தேன், நீ அதை மிஸ் பண்ணிட்ட, ஒழுங்கா அந்த நகையை எடுத்திருந்தீன்னா நீ கேட்டதை விட ஜாஸ்தியாவே பணம் கிடைச்சிருக்கும், இப்ப என்னால நீ கேட்கிற பணத்தை கொடுக்க முடியாது அப்படின்னு ரோகிணி திட்டவட்டமா சொல்ல, எனக்கு பணம் வேணும், எப்படியாவது ரெடி பண்ணி கொடுங்கிறாரு பிஏ. ரெடி பண்ணி கொடுன்னு அசால்ட்டா சொல்ற, நான் என்ன என் வீட்டுல பணம் காய்க்கிற மரம் வச்சிருக்கேனா? நான் உனக்கு ஒரு நல்ல ஐடியா சொன்னேன், அதை செய்யற அளவுக்கு உனக்கு புத்தியும் கிடையாது, என்னால இப்ப பணம் தரவும் முடியாது, என்கிட்ட பணம் இல்லவும் இல்லைங்கிறாங்க ரோகிணி. அப்படியா, உன்னால முடியாதா? அப்ப என்னால முடிஞ்சதை நான் செய்யறேன் அப்படின்னு பிஏ சொல்ல, இப்ப என்ன பண்ண போறேன்னு எரிச்சலா கேக்குறாங்க ரோகிணி. அதான் உன் குழந்தை முத்து இருக்கான்ல, அவங்கிட்ட நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன், அவங்கிட்ட சொன்னா உன் வாழ்க்கை தலைகீழா மாறிடும், பரவாயில்லையான்னு கேக்குறாரு பிஏ. இங்க பாரு, நான் இப்ப முடியாதுன்னு தான் சொல்றேன், எனக்கு கொஞ்சம் டைம் கொடு, நான் கொடுத்துடுறேங்கிறாங்க ரோஹிணி. டைம் எல்லாம் கொடுக்க முடியாது, எனக்கு அவசரமா தேவைப்படுது, ஹாஸ்பிட்டல் செலவு வேற இருக்கு அப்படின்னு பிஏ சொல்ல, ஆமா ஆமான்னு சிரிச்சிட்டு தலையாட்டிட்டு ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு சிட்டி. அப்படியா, அப்படின்னா நீ ஒண்ணு பண்ணுங்கிறாங்க ரோஹிணி. என்ன அப்படின்னு பிஏ கேட்க, போய் முத்துக்கிட்ட சொல்லு அப்படின்னு ரோஹிணி பொசுக்குன்னு சொல்லிட இவங்க ரெண்டு பேருக்கும் ஒரே அதிர்ச்சி ஆயிடுது. என்ன உனக்கு பயம் விட்டு போச்சா அப்படின்னு பிஏ கேட்க, ஆமா, முத்துக்கிட்ட சொன்னதுக்கு அப்புறம் என்னை பத்தி எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், என் சீக்ரெட் உனக்கு மட்டும் தெரியிற வரைக்கும் தான் நான் பயப்படணும், எல்லாருக்கும் தெரிஞ்சிட்டா நான் பயப்படவும் தேவையில்லை, உனக்கு பணம் கொடுக்கவும் தேவையில்லை அப்படின்னு ரோஹிணி அசால்ட்டா சொல்ல, என்ன சொல்ல மாட்டேன்னு நினைக்கிறியான்னு பிஏ கேக்குறாரு. உடனே போன் போட்டு உன்னை பத்தி எல்லாத்தையும் சொல்லிடுவேன் பாக்குறியா அப்படின்னு பிஏ கேட்க, அதை தாண்டா நானும் சொல்றேன், முடிஞ்சா சொல்லிக்கோ போ அப்படின்னு ஒரு முடிவோட போன்ல சொல்லி முடிச்சுட்டு கட் பண்ணிட்டு உள்ளர வர்றாங்க ரோஹிணி. அடி வாங்கினதோட பல்பும் வாங்கின பிஏ என்னப்பா இப்படி சொல்லிட்டான்னு சிட்டிக்கிட்ட கேக்குறாரு. அடிங்க, ஒரு வேலையை உருப்படியா செய்ய தெரியாது உனக்கு, எப்பவும் மிரட்டும் போது ஜாக்கிரதையா வார்த்தையை விடணும். இப்ப பாரு, நீ முத்துக்கிட்ட சொல்லி மிரட்டிடுவேன்னு சொல்லியும் கூட அவளை உன்னால ஒன்றும் பயமுறுத்த முடியல. பாரு, சொல்லிட்டு போன்னு சொல்லிட்டு போயிட்டா. அவ சொல்றதுதான் கரெக்டு. முத்துக்கிட்ட சொன்னா அவன் எல்லார்கிட்டையும் சொல்லிடுவான். அப்புறம் அந்த பிரச்சனையை அவளே தனியா ஃபேஸ் பண்ணிப்பா. அப்புறம் உனக்கு எதுக்கு பயப்படணும்? அவ சொன்ன மாதிரியே உனக்கு ஒரு நல்ல சான்ஸ் ஏற்பாடு பண்ணி கொடுத்தா நீ தான் அதை கெடுத்து விட்டுட்ட. ஒரு ஆளை ரொம்ப போட்டு மிரட்டினேன்னு வையே, அவங்களுக்கு ஆகிறது ஆகட்டும்னு ஒரு தைரியம் வந்துடும். கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும் அப்படின்னு சிட்டி சொல்ல, இப்ப என்ன பண்ண சொல்றேன்னு கேக்குறாரு பிஏ. நீ கொஞ்ச நாளைக்கு அவளை தொந்தரவு பண்ணாத. நீ அவளை திரும்ப மிரட்டினேன்னு வையேன், அவ உன்னை மதிக்க மாட்டா. எண்டு கார்டு போடுறப்ப பண்றத நீ ஓப்பனிங்லயே பண்ணிட்ட, அதுதான் நீ பண்ண பெரிய தப்பு. அதனால அவளை கொஞ்ச நாள் விடு, நான் பாத்துக்கிறேங்கிறாரு சிட்டி. அப்போ பணம்னு பிஏ கேட்க, ஏய் சும்மா கிடைக்கிற பணம் தானே, ஏதோ இன்வெஸ்ட் பண்ணி பணம் போன மாதிரி ஃபீல் பண்ற, உள்ள போய் படுற போடா, ஏய் இவனை உள்ளர கூட்டு போய் படுக்க வைங்கடா அப்படின்னு சிட்டி சொல்ல, நொண்டி நொண்டி பியே போக அல்லக்கைங்க அவரை உள்ளர கூட்டிட்டு போறாங்க. ரோஹிணி நீ சாமானியப்பட்ட ஆள் கிடையாது, பாத்துக்கிறேங்கிற மாதிரி சிட்டி யோசிச்சுட்டு உட்கார்ந்துருக்காரு. கல்யாண மண்டபத்துல ஒரு ஸ்டேஜில் உட்கார்ந்து நாதஸ்வரம் தவிலெல்லாம் வாசிச்சுட்டு இருக்காங்க. ரோஹிணி சீதாவுக்கு மேக்கப் பண்ணி விட்டு சாரியை கரெக்ட் பண்ணி விடுறாங்க. சீதா ஒரு கோல்ட் கலர் சாரியில மெரூன் பிளவுஸ்ல ரொம்பவே அழகா இருக்காங்க. ரோஹிணி அதே தான் சொல்றாங்க, அழகா இருக்கீங்க திரும்புங்கன்னு சொல்ல சீதா கண்ணாடி பக்கமா திரும்புறாங்க. இன்னொரு ரூம்ல அருண் பரபரப்பா பட்டு வேஷ்டி பட்டு வே சட்டையோட இப்படி இப்படி நடந்துகிட்டு இருக்காரு. ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேரும் கலாச்சிட்டு இருக்காங்க அவரை. ஓகேவா அப்படின்னு ரோஹிணி கேட்க, ம் அப்படின்னு சீதா தலையாட்டிட்டு இருக்க மீனா அங்க வர்றாங்க. ரொம்ப நல்லா இருக்கு சீதா அப்படின்னு மீனா சொல்லிக்கிட்டு இருக்க, மீனா மேக்கப் முடிஞ்சிருச்சு, பல்ஸ் எல்லாம் நீங்க போட்டு விடுறீங்களான்னு கேட்க, ஆ ஆ அப்படின்னு தலையாட்டுற மீனா சீதாவுக்கு ஜுவல்லெல்லாம் போட்டு விட போறாங்க. இங்க அருணுக்கு அவரோட ஃப்ரெண்டு ஒருத்தர் வாட்ச் எடுத்து கொடுத்துட்டு இருக்காரு. வரவேற்புல முத்துவும் செல்வமும் நின்னுட்டு வர்றவங்களெல்லாம் வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிட்டு சந்தனம் குங்குமம் கொடுத்து பன்னீர் தெளிச்சிட்டு இருக்காங்க. வர்றவங்களும் நல்லா இருக்கீங்களான்னு கேட்டுட்டு உள்ளர போறாங்க. டேய் முத்து, ரொம்ப சந்தோஷமா இருக்குடா, உனக்கு அந்த அருணை பிடிக்கலன்னா கூட நீயே முன்ன நின்று இந்த கல்யாணத்தை நடத்தி வைக்கிற பாரு, உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா அப்படின்னு செல்வம் சொல்ல, என்னடா பண்றது செல்வம், சீதாவுக்கு அருணை கல்யாணம் பண்றதுக்கு தான் விருப்பம், மீனாவுக்கு அருணோட அம்மா அவங்க நடந்துக்கிற விதமெல்லாம் பிடிச்சிருக்கு. சரி ஓகே, நம்ம ஒத்த பிடிவாதத்தால எதுக்கு, அதுக்காக தான் ஓகேன்னு கல்யாணத்துக்கு ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் கல்யாணத்துக்கும் ஓகே சொல்லிட்டேன். எனக்கு ஒன்னே ஒண்ணுதான்டா, சீதா சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னு முத்து சொல்ல, டேய் உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதா தான்டா நடக்குங்கிறாரு செல்வம். மேக்கப்லாம் முடிச்சுட்டு இப்பதான் வர்றேன்னு மனோஜ் கிட்ட ரோஹிணி பேசிக்கிட்டு வர, அங்க வர்ற மீனாவோட அம்மா, ரோஹிணி தம்பி ரெண்டு பேரும் சாப்பிட்டீங்களான்னு கேட்டு போறாங்க. ஒரே பரபரப்பா வந்து அண்ணாமலை கிட்ட நின்னு, அண்ணே காஃபி சாப்பிட்றீங்களா கொண்டு வரட்டுமான்னு கேக்குறாங்க. அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா, நீங்க மத்தவங்களை கவனிங்க அப்படின்னு அண்ணாமலை சொல்ல, எங்கண்ணே மாப்பிள்ளை எங்களுக்கு எந்த வேலையுமே வைக்கல, எல்லாத்தையும் அவரே பாத்துக்கிறாரு, அவரால தான் இப்ப என் பொண்ணு கல்யாணமே நடக்குது அப்படின்னு மீனாவோட அம்மா சொல்ல ரொம்ப சந்தோஷமாங்கிறாரு அண்ணாமலை. விஜயா அங்க உட்கார்ந்து ஜாலியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
அவங்க கிட்ட போற சந்திரா, அம்மா உங்களுக்கு ஏதாவது காஃபி கொண்டு வரவான்னு கேட்க, அதெல்லாம் ஒண்ணு வேண்டான்னு வெடுக்குன்னு சொல்றாங்க விஜயா. பாத்தியா விஜயா, அவங்க முத்துவை பத்தி எவ்வளவு பெருமையா பேசுறாங்க அப்படின்னு அண்ணாமலை கேட்க, ஆமா எப்படி பேசாம இருப்பாங்க, இவங்களுக்கு வேலை செஞ்சு போட தானே ஒரு கிறுக்கன் கிடைச்சிருக்கான், அவனை வச்சு எல்லாத்தையும் சாதிச்சுட்டாங்க அப்படின்னு விஜயா சொல்ல, முத்துவை யாராவது பெருமையா சொன்னா உனக்கு பிடிக்காதே அப்படின்னு அண்ணாமலை கேட்க, அவனை சொல்லி என்னங்க பண்றது, உங்களை சொல்லணும், இவங்க வீட்டு கல்யாணத்துக்கு ஐம்பதாயிரத்தை தூக்கி கொடுத்தீங்கல்ல, மீதி செலவை அந்த முத்து பண்றான், ரவி சாப்பாட்டு செலவை பாத்துக்கிறான், நம்ம வீட்டு தயவால தான் இந்த கல்யாணமே நடக்குது அப்படின்னு விஜயா ரொம்பவே நக்கலா சொல்ல, உன் திருவாயை வச்சுக்கிட்டு இந்த மண்டபத்துல கொஞ்சம் சும்மா உட்கார்ந்துருக்கியா, கல்யாணம் நடக்கட்டும் அப்படின்னு அண்ணாமலை சொல்லிட்டு இருக்க, இதோ வந்துடுறேன்னு சந்திரா யார்கிட்டயோ சொல்லிட்டு போறாங்க. ஒரு நிமிஷம் இரு வா இப்படி போலான்னு மனோஜ கூட்டிட்டு வர்றாங்க ரோஹிணி. ரோஹிணி, இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளை அமையறதெல்லாம் பாத்தியா அப்படின்னு மனோஜ் கேட்க, எப்படின்னு ரோஹிணி கேக்குறாங்க. முத்து ஒரு ரவுடி, இன்னொருத்தன் போலீஸு அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆனா இது வரைக்கும் அந்த வீட்டுல முத்துவை தான் பெருசா பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப படிச்ச கவர்மெண்ட் மாப்பிள்ள அந்த வீட்டுக்கு வந்திருக்காரு, முத்துவோட மரியாதை இனி தானா அங்க குறைஞ்சிரும் அப்படின்னு ரோஹிணி கொஞ்சம் சந்தோஷமா சொல்ல, அது இருந்துட்டு போகட்டும், நான் வேற சாப்பிடாம இருக்கேன், சாப்பிட்டு வந்துடலாமா, பசிக்குது அப்படின்னு மனோஜ் சொல்ல, ஆஹா எனக்கு பசிக்கல, கல்யாணம் முடியட்டுங்கிறாங்க ரோஹிணி. அது வரைக்கும் என்னால தாக்கு பிடிக்க முடியாது, நான் போய் சாப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு மனோஜ் சாப்பாட்டு கூடத்துக்கு போறாரு. அங்க நிறைய பேர் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்க கொஞ்சம் பேர் பரிமாறிட்டு இருக்காங்க. ஆ அந்த லைனுக்கும் இலை போடுங்க, இங்க பாருங்க அப்படின்னு ரவி அவங்க குரூவை டைரக்ட் பண்ணிட்டு இருக்காரு. அப்போ ஸ்ருதி அங்க வர, வா ஸ்ருதி சாப்பிட்றியான்னு ரவி கேக்குறாரு. வேண்டாம் ரவி, என் கூட கொஞ்சம் வான்னு ஸ்ருதி கூப்பிடுறாங்க. ஏய் எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குன்னு ரவி சொல்ல, சீதாவுக்கு வாங்கின கிஃப்டை கொடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, நீயே போய் குடேங்கிறாரு ரவி. நீயும் வா, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போய் கொடுக்கலாம் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, சரி வான்னு கூட வர்றாரு ரவியும். கழுத்துல ஒரு பெரிய ஹாரத்தை போட்டு விட்டுட்டு எல்லாம் நல்லா இருக்குல்லன்னு மீனா கேட்க, ம் அப்படின்னு தொட்டு பார்த்துட்டு இருக்காங்க சீதா. அப்போ அவங்க அம்மா உள்ளர வர, பாரு அம்மா வர்றாங்கன்னு மீனா சொல்ல, சீதாவும் அவங்க அம்மா பக்கம் திரும்புறாங்க. அவங்க அம்மா மகளோட அழகை பார்த்து அப்படியே பிரமிச்சு போயிடுறாங்க. சீதா இந்தா இந்த ஜூஸை குடின்னு கையில கொண்டு வந்த ஜூஸை நீட்டுறாங்க. இப்ப வேண்டாமான்னு சீதா சொல்ல, ம் வெறும் வயிறா இருக்க, இப்ப குடிச்சாதான் உண்டு, மணமேடைக்கு போயிட்டீன்னா ஒன்றும் சாப்பிட முடியாது, இந்தா அப்படின்னு அவங்க அம்மா கொடுக்க, குடி சீதா வாங்கிக்கோங்கிறாங்க மீனாவும். சீதா கையில வாங்கி ஒரு சிப் குடிக்க, ஹாய் ஆண்டி அப்படின்னு ஸ்ருதியும் ரவி அங்க வர்றாங்க. வாங்கம்மா வாங்க வாங்க நான் உங்க அம்மா சொல்ல, ஹாய் ஸ்ருதிங்கிறாங்க சீதாவும். ஹாய் சீதா, என்ன பிரைடு ரெடி ஆயிட்டே இருக்காங்களா அப்படின்னு மீனாவை பார்த்து கேட்க, ஆ ரெடி ஆயிட்டா அப்படிங்கிறாங்க மீனாவும் சிரிச்சுட்டு. ரொம்ப பிரெட்டியா இருக்க சீதா அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, தேங்க்ஸுங்கன்னு சிரிக்கிறாங்க சீதா. சீதா நான் லவ் பண்ணிட்டு இருந்தப்ப கிண்டல் பண்ணிட்டு இருந்தல்ல, இப்ப நீயே லவ் பண்ணி கல்யாணம் பண்ற அப்படின்னு ரவி சொல்ல சீதா வெக்கப்பட்டுட்டு இருக்காங்க. அப்ப எனக்கு தெரியாது இப்படிலாம் நடக்கும்னு அப்படின்னு சீதா தடுமாறி சொல்ல அவங்க அம்மாவுக்கு முகம் கொஞ்சம் கஷ்டமா இருக்குது. ஓ அப்படின்னு ரவி சொல்ல, அதுக்கு பேர் தான் சீதா லவ் அப்படின்னு ஸ்ருதி சிரிக்க ரவியும் சிரிச்சிட்டு இருக்காரு. உன்னோட மேரேஜுக்கு எங்களோட கிஃப்ட்னு அந்த பாக்ஸ் எடுத்து திறக்கிறாங்க. எதுக்குமா இதெல்லாம் நான் உங்க அம்மா சொல்ல, ஆண்டி மீனா என்னோட சிஸ்டர்னா சீதாவும் என்னோட சிஸ்டர் தானே, அவளுக்காக நான் இதை பண்றேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதுக்கு இல்லம்மா, ஏற்கனவே ரவி சாப்பாட்டு செலவை ஏத்துக்கிட்டாரு அப்படின்னு சந்திரா சொல்ல, அத்தை நம்ம வீட்டு கல்யாணத்துக்கு நாங்க பண்றோம், இதுல என்ன இருக்கு அப்படின்னு ரவி சொல்ல, செயினை கையில எடுத்து மீனா செயினை போட்டு விடுங்கிறாங்க ஸ்ருதி. வேணா ஸ்ருதி, நீங்களே போட்டு விடுங்கிறாங்க மீனா. ஸ்ருதியை சீதாவோட கழுத்துல போட்டு விட்டுட்டு நல்லா இருக்கான்னு கேட்க உடனே கண்ணாடி பக்கத்துல வந்து பாக்குற சீதா, ரொம்ப நல்லா இருக்குங்க ஸ்ருதி, thanks அப்படின்னு சீதா சொல்ல, thank you ஸ்ருதிங்கிறாங்க மீனாவும். சரி அண்ணி, எனக்கு கிச்சன்ல வேலை இருக்கு, நான் வர்றேன்னு ரவி கிளம்பிடுறாரு. மீனா ஏதாவது வேலை இருந்தா சொல்லுங்க, நானும் பண்றேன் அப்படின்னு ஸ்ருதி சொல்ல, அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் ஸ்ருதி, ஏதாவது தேவைன்னா நானே கேக்குறேங்கிறாங்க மீனா. சரி ஓகே, நான் போய் சாப்பிட்டுட்டு வரேன் அப்படின்னு ஸ்ருதி போக, அது வரலும் பொம்மை மாதிரி நின்னுட்டு இருந்த மூணு பேரும் மீனா நாங்க போய் சாப்பிட்டு வரோங்கிறாங்க. ஆ சரி போய் சாப்பிடுங்கன்னு மீனா சொல்ல, ஏமா நான் உங்களெல்லாம் பாத்துக்கிறேன், அலங்காரத்தெல்லாம் முடிச்சுட்டு மேடைக்கு கூட்டிட்டு வாங்க, நான் உங்க அம்மாவும் போறாங்க. சீதா ஏதோ ஃபீல் பண்ணிக்கிட்டு அப்படியே பொம்மை மாதிரி வந்து அங்க இருக்க பெட்ல உட்கார, ஏய் சீதா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரி ஆயிட்ட அப்படின்னு அவங்க முகத்தை தன் பக்கமா திருப்பி கேக்குறாங்க மீனா. ஏங்கா ஏற்கனவே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ண விஷயத்த அம்மா கிட்டையும் மாமா கிட்டையும் சொல்லிடுவோமா, எனக்கு ஒரு மாதிரியாவே இருக்கு அப்படின்னு சீதா கேட்க, ஏய் சீதா இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம் நடக்க போகுது, இப்ப போய் சொல்லி ஏதாவது பிரச்சனை வரப்போகுது, அப்படி சொல்லி இருந்தா நாம முன்னாடியே சொல்லி இருக்கணும், இப்படி கடைசி நேரத்துல சொல்றது எனக்கு சரியா படல, முதல்ல கல்யாணம் நல்லபடியா நடந்து முடியட்டும், அப்புறம் நேரம் பார்த்து சொல்லிக்கலாம் அப்படின்னு மீனா சமாதானம் பண்ணிட்டு இருக்க கதவு தட்டுற சத்தம் கேக்குது. மீனா போய் கதவு திறக்க, மீனா ஜூஸ்னு கையில ஒரு பேப்பர் கப்போட நிக்கிறாரு முத்து. இவர் எப்ப வந்தாருன்ற மாதிரி யோசிச்சுட்டு மீனா அப்படியே பார்த்துட்டு இருக்க, என்ன பாக்குற புடி, ஏன் பொண்டாட்டிய நான் தானே பாத்துக்கணும் குடி அப்படின்னு முத்து கொடுக்க மீனா வாங்கி குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. என்ன கல்யாண பொண்ணு ஜாலியா ரெடி ஆயிட்டு இருக்கியா, உனக்கு என்ன, நீ நினைச்சதை சாதிச்சுட்ட, ஜாலியா தான் இருப்பேங்கிறாரு முத்து. மாமா உங்களுக்கு என் மேல ஏதாவது கோவமானு சீதா கேட்க, ஆஹா சேச்சா நான் சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன் சீதா, நீ ஜாலியா இரு, நீ இன்னைக்கு ஃபுல்லா ம் என்னைக்குமே நீ ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் அப்படிங்கிற முத்து. மீனா அந்த வரவேற்புல தனியா நிக்கிறேன், ரொம்ப போர் அடிக்குது, நீயும் வாயன்னு கூப்பிடுறாரு. ஆ சரி நீங்க போங்க நான் வந்துடுறேன்னு மீனா சொல்ல, சீக்கிரமா வா, நீ ரெடியாரு, நான் போயிட்டு வரேன்னு முத்து கிளம்புறாரு. முத்து போனது மீனா கதவு சாத்திட்டு சீதாட்ட வர அவங்க குற்ற உணர்ச்சியோட திரும்பி நிக்கிறாங்க. சார் சொல்றதை கேளுங்க சார், நீ ஏதோ சத்தம் பேசிக்கிட்டு இருக்க. இப்போ ரெண்டு ஆளுங்க வர, அண்ணன் என்னன்னு உள்ளர ஒரே சத்தமா இருக்குன்னு படியில இறங்கி வர்ற முத்து கேக்குறாரு. அங்க உள்ளர ஒரு ஆள் பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு ஒருத்தர் சொல்ல, ஏன்னு டிஃபன்ல இருக்குல்ல அப்படின்னு முத்து கேட்க, பொண்ணு வீட்டுக்காரருக்கு யாரோ வடை வைக்கலையா அதான் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காருங்கிறாரு இன்னொருத்தர். வடை வைக்கலன்னா வடை வைக்கலன்னா எங்க சொந்தத்துல யாரும் பிரச்சனை பண்ண மாட்டாங்களே, அந்த அளவுக்கு சீப்பா இறங்கி போற ஆளுங்க யாரும் இல்லையே அப்படின்னு முத்து யோசனையா நிக்க, அதான் என்ன பொண்ணு வீடுன்னு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கான், என்னன்னு போய் பாருப்பான்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போறாங்க. அவரு டைனிங் ஹாலுக்குள்ள எட்டி பார்க்க, இதெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன், கோர்ட்டுக்கு போவேன், இங்க வடை வச்சிருக்கில்ல, அங்க வடை வச்சிருக்கில்ல, இங்க மட்டும் ஏன் ஏன் வடை வைக்கல அப்படின்னு மனோஜ் எழுந்து நின்று கையை நீட்டி ஆக்ரோஷமா கத்திக்கிட்டு இருக்க, அதான் சொல்றேன் இல்லைங்க சார் அப்படின்னு பரிமாறுறவர் சொல்லிட்டு இருக்க, அதெல்லாம் நீ பேசக்கூடாது அப்படின்னு மனோஜ் கத்திக்கிட்டு இருக்க, வடைக்கு சண்டை போடுற காக்கா இவன் தானா இவனை அப்படின்னு முத்து உள்ளர வர்றாரு. பொண்ணு வீட்டுக்காரங்கன்னா மரியாதை கொடுக்க மாட்டியா அப்படின்னு மனோஜ் கேட்டுட்டு இருக்க, டே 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 என்னடா பண்ணிட்டு இருக்கேன்னு முத்து வந்து நிக்கிறாரு. நீயே கேள்றா, அங்க பாரு வடை இருக்கா, இங்க வா, அங்க பாரு அந்த இலையில வடை இருக்கா, ஏன் இலையில வடை இல்ல, இத கேட்டா அவங்கெல்லாம் மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கன்னு சொல்றாங்க அப்படின்னு மனோஜ் சொல்ல, சார் என்னங்க சார் இது, பொண்ணு வீட்டுக்காரருன்னு சொல்றாரு, ஒரு வடைக்காக இவ்வளோ பிரச்சனை பண்ணலாமா அப்படின்னு சர்வீஸ் பண்ற பையன் கேட்க, என்ன இவ்வளவு சீப்பா பேசுற, மற்ற இலையிலெல்லாம் இருக்குல்ல, அப்ப நான் மட்டும் என்ன இலக்காரமா அப்படின்னு மனோஜ் கேட்க, அதானே முத்து, நம்மள என்ன இப்படி பேசுறாங்க, நம்மளெல்லாம் பிரிச்சு பாக்குறாங்க அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருக்க ஒருத்தரும் குரல் கொடுக்க, யாரு நாங்களா, ஒரு வடைக்கு போய் இப்படிலாம் பேசிட்டு இருக்கீங்கன்னு ஆப்போசிட்ல சாப்பிட்றவங்க கேக்குறாங்க. அண்ணே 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 அதெல்லாம் ஒண்ணும் இல்லைண்ணே, யாரையும் யாரையும் நாங்க பிரிச்சு பார்க்கலண்ணே, கல்யாண வீட்டுல எதுக்குன்னே தேவையில்லாம நீங்க சாப்பிடுங்க அப்படின்னு முத்து ரொம்பவே பணிவா சொல்ல, சரின்னு அவங்க சாப்பிடுறாங்க. டேய் ஏன்டா இப்படி ஒரு வடைக்காக கலவரத்தை உருவாக்க பாக்குற அப்படின்னு முத்து மனோஜ திட்ட, அப்புறம் ஏன்டா எனக்கு மட்டும் வைக்க மாட்டேங்கிறாங்க, நான் என்னோட பிசினஸ் எல்லாம் விட்டுட்டு இங்க வந்திருக்கேன், எனக்குன்னு ஒரு மரியாதை இல்ல அப்படின்னு மனோஜ் கத்த, ஏன்டா டேய் ஒரு வடையிலையா உன் மரியாதை இருக்கு அப்படின்னு முத்து கேட்க, அடுத்து மனோஜ் என்ன கலவரம் பண்ண போறாருன்னு தெரியல. மண்டே ப்ரோமோவில் முத்து வேகமா கோவமா வர்றாரு. மணமேடையில உட்கார்ந்துருக்க அருணை பார்த்து டேய் எந்திரடான்னு சொடக்கு போட்டு கத்திக்கிட்டே வந்து அவரோட கையை பிடிச்சி இழுக்கிறாரு. டேய் போடா அப்படின்னு முத்து அருணை தள்ளி விட்டுட்டு நிக்க, அப்போ மணமேடைக்கு சீதாவை கூட்டிட்டு வர்றவங்க எல்லாரும் அப்படியே திகைச்சு போய் பார்த்துட்டு இருக்காங்க. டேய் முத்து என்னடா என்னடா இதெல்லாம் நான் அண்ணாமலை கேட்க, மாப்பிள்ள அப்படின்னு மீனாவோட அம்மா குறுக்க ஓடி வந்து நிக்கிறாங்க. அத்தை இவன் நம்ம எல்லாரையும் ஏமாத்திருக்கான் அத்தை, இவனுக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆகியிருக்கு அப்படின்னு முத்து சொல்ல, ஆமா இது எனக்கு ரெண்டாவது கல்யாணம் தான், எனக்கு முதல் கல்யாணம் நடந்ததும் சீதா கூட தான் அப்படின்னு அருண் சொல்ல, மீனா அதிர்ந்து போய் நிக்க, சீதா கண்ணில் கண்ணீரோடு நிக்கிறாங்க. எல்லாரும் அப்படியே பயமும் திகைப்புமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு வழியா ரெஜிஸ்டர் மேரேஜ் விஷயம் தெரிஞ்சிருச்சு. முத்துவோட முதுகுக்கு பின்னாடி குத்துனதை அவர் ஏத்துக்குவாரா இல்லையா, இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதான்னு மண்டே பார்க்கலாம் friends. Have a happy weekend. Thank you.